குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்ற ஆனந்தனிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் இப்போது பல உண்மைகள் வெளிவந்திருப்பதாகவும், சிலோன் பாய் என்று சொல்லப்படுகின்ற இந்த கெசல்பத்ர பத்மேவுக்கெல்லாம் பெரியவர் என்ற அடிப்படையிலே பேசப்படுகின்ற அந்த நபர் தொடர்பாகவும் ஒரு உண்மை வெளிவந்திருக்கின்றது என்ற விடயம் இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அத்தோடு ஏப்ரல் குண்டுவெடிப்பு சம்பவத்தோடு தொடர்புடைய ஒரு பெண்ணையும் நாடு கடத்தினாரா இந்த ஆனந்தன் என்ற அடிப்படையிலும் தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு கெசல்பத்ர பத்மேவனுடைய தொலைபேசியை கிண்டி கிளறிய போதுதான் பலதரப்பட்ட உண்மைகள் வெளிவந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. பல அழகிகள், அதுவும் நடிகைகள் பலர் சிக்கி இருக்கின்றார்கள் கெசல்பத்ர பத்மேவனுடைய தொலைபேசியை கிண்டி கிளறுகின்ற போது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த Ishara Sewwandi விடயத்திலே யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இசாரா செவ்வந்தியை யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு கொண்டு போய் விட்டவர், அதனுடைய படகினுடைய உரிமையாளர் என்ற அடிப்படையில் சொல்லப்படுகின்ற இந்த ஆனந்தன் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரிடமிருந்து இரண்டு துப்பாக்கிகளும் மீட்கப்பட்டிருந்ததாக சொல்லப்பட்டிருந்தது. இசாரா செவ்வந்தியிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே இந்த கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நான்கு பேர் இதுவரையிலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆனந்தனிடம் பிரத்யேகமாக நடத்தப்பட்ட விசாரணைகளிலே அவருடைய மாமா மாமா கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அந்த படகோட்டியும் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்ட வழியில்தான் நேற்றைய தினம் ஆனந்தனுக்கு மிக நெருக்கமான ஒருவர், கேரளா அதாவது இந்தியாவிலிருந்து கஞ்சாவை இலங்கைக்குள்ளே கொண்டு வந்து விற்பனை செய்கின்ற ஒரு நபர் என்று சொல்லப்படுகின்ற ஒருவரிடமிருந்து பத்து கிலோ கேரள கஞ்சாக்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த விடயம் கொழும்பிலிருந்து வந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் தான் இந்த கைது இடம்பெற்றிருக்கின்றது. இந்த உண்மைகளை சொன்னது இந்த ஆனந்தன் தான். ஆனந்தனிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே தான் பல உண்மைகளை ஆனந்தன் புட்டு புட்டு வைக்க ஆரம்பித்திருக்கின்றார், பல உண்மைகளை உளர ஆரம்பித்திருக்கிறார் என்பது இப்போது வருகின்ற செய்தியாக இருக்கின்ற போதுதான் இந்த ஆனந்தனுக்கு உத்தரவிட்டது யார் என்பதையும் உண்மையை சொல்லிவிட்டாராம் ஆனந்தன். குறிப்பாக தனக்கு உத்தரவிட்டது சிலோன் பாய் என்று சொல்லப்படுகின்ற வெளிநாட்டிலே தலைமறைவாக இருக்கின்ற முகமது ரிஸ்வி என்று சொல்லப்படுகின்ற நபர்தான் இந்த ஆனந்தனுக்கு இசாரா செவ்வந்தியை அந்த இலங்கையிலிருந்து யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு கொண்டு போய் விடும்படி உத்தரவிட்டிருக்கின்றாராம். எனவே கெசல்பத்ர பத்மே ஊடாக தொடர்பெடுத்து அதனூடாகத்தான் இந்த ரிஸ்வி, முகமது ரிஸ்வி என்று சொல்லப்படுகின்ற சிலோன் பாய், இவர் ஒரு மிகப்பெரிய பாதாள உலக குழுவோடு தொடர்புடைய ஒரு நபர் என்று சொல்லப்படுகின்றது. பல காலமாக வெளிவராத நபர் ஒரு மிக மோசமான செயல்களை செய்து வருகின்றார் என்றும் நாடு கடத்தல் வேலைகளை சட்டவிரோதமான முறையிலே இவர் செய்து வருகின்றார் என்ற விடயமும் வெளிவந்திருக்கிறது. எனவே நீண்ட நாட்களின் பின்னர் இந்த ஆனந்தனிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளை சிலோன் பாய் தொடர்பான ஒரு விடயம் வெளிவந்திருக்கின்றது. எனவே அவர் தொடர்பாகவும் வலைவீச்சுக்கள் ஆரம் வலைவீச்சை ஆரம்பித்திருக்கின்றார்கள் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு. எனவே இந்த சிலோன் பாய் தான் இந்த ஆனந்தனுக்கு உத்தரவிட்டிருக்கின்றாராம் இசாரா செவந்தியை இந்த யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு கொண்டு போய் விடும்படி. எனவே ஆனந்தன் இந்த உண்மையை சொன்னது மாத்திரமல்லாமல் ஆனந்தன் மேலும் பல உண்மைகளை சொல்லி இருக்கின்றார். குறிப்பாக Ishara Sewwandi யை மாத்திரமல்ல, நூற்றுக்கு மேற்பட்டவரை அவர் இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு கொண்டு போய் விட்டிருக்கின்றாராம். அந்த வேலைகள் மாத்திரமல்லாமல் போதைப் பொருள் கடத்தலையும் அவர் செய்து வந்திருக்கின்றார் என்பதுதான் இப்போது வருகின்ற செய்திகளிலிருந்து தெரிய கிடைக்கிற ஒரு விடயமாக இருக்கின்றது. அத்தோடு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக அதிலே தொடர்புடையவர்களையும் நான் நாடு கடத்தினேன் என்ற உண்மையை ஆனந்தன் சொல்லியிருக்கின்றாராம். பல நாட்களாகவே இந்த குற்றப்புல இந்த அரசாங்கம் குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுக்கான சரியான நீதியை கண்டுபிடிக்க, சரியான நீதியை வழங்குவோம், சரியான குற்றவாளிகளை, உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிப்போம் என்று தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். அதன் ஒரு அங்கம்தான் இன்று வரையிலே பிள்ளையான் வெளியே விடப்படாமல் இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் ஒரு துப்பு கிடைத்திருக்கின்றது, ஒரு மிக முக்கியமான ஆதாரம் கிடைத்திருக்கின்றது இந்த அரசுக்கு இந்த ஆனந்தனின் ஊடாக. அதாவது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக ஒரு ஒருவரை நான் நாடு, அதாவது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலோடு தொடர்புடையவரையும் நான் நாடு கடத்தி இருக்கின்றேன் என்ற அடிப்படையில் சொல்லியிருக்கின்றாராம். அது யார் என்ற கேள்வி இப்போது எழ ஆரம்பித்திருக்கின்றது. ஆனந்தனிடம் தீவிர விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. தென்னிலங்கை ஊடகங்கள் சில செய்திகளை வெளியிடுகின்றது. அதாவது நம்பத்தகுந்த ஊடகங்கள் தான், குறிப்பாக புலனாய்வு செய்திகளை வெளியிடுகின்ற ஊடகங்கள் குறிப்பிடுகின்ற விடயம், ஒருவேளை இவர் கடத்தி, அதாவது நாடு கடத்தி விட்ட அந்த நபர் ஒரு பெண்ணாக இருக்கலாம், அந்த பெண் தான் உயிரிழந்ததாக சொல்லப்படுகின்ற, இல்லை உயிரோடு இருப்பதாகவும் சொல்லப்படுகின்ற, இப்படி குதர்க்கமாக மாறி மாறி சொல்லப்படுகின்ற பெண்ணாக இருக்கின்ற இந்த ஜாஸ்மின் என்று சொல்லப்படுகின்ற பெண், அதாவது எல்லோருமே நினைத்துக் கொண்டிருந்தார்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலே பலர் உயிரிழந்து விட்டார்கள். இதிலே சஹ்ரான் காசிம் காசிமினுடைய தம்பியினுடைய மனைவி மனைவியாக மனைவி இந்த யஸ்மின், இந்த சாரா யஸ்மினும் குண்டு தா அதாவது தற்கொலை தாக்குதலில் இறந்திருக்கலாம், தங்களை தாங்களே குண்டு வைத்து இறந்து போயிருக்கலாம் என்ற அடிப்படையில் சொல்லப்பட்டு அவருடைய அவருடைய உடல் அவருடைய அவர் இறந்ததற்கான எந்த ஆதாரமும் இல்லை. இதனால் அந்த இடத்திலே குண்டுவெடிப்பு இடம்பெற்ற இடத்திலே, அதாவது ஒரு வீட்டுக்குள்ளே அவர்கள் தங்களை தற்கொலை செய்து கொண்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. எனவே அந்த இடத்திலே மீட்கப்பட்ட உடல் பாகங்களை கொண்டு அந்த யாஸ்மினுடைய உறவினர்களை, அவருடைய தாயாரை கொண்டு உடற்கூற்று மாதிரிகளை பரிசோதித்த போது இரண்டு முறைகள் அது பொருந்தவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த உடற்கூற்று மாதிரிகள் பொருந்தவில்லையாம். மூன்றாவது முறை அதுவும் அப்போதைய பாது அப்போதைய மிக முக்கியமான ஒரு அமைச்சர், அதான் இந்த சரத் வீரசேகரனுடைய தலையீட்டோடு தான் அது மூன்றாவது முறை எப்படியோ சரி கட்டப்பட்டு விட்டதாம். ஆனால் உண்மையை சொல்ல போனால் அந்த யாஸ்மினுடைய அந்த உடற்கூற்று மாதிரிகள் அவர்களுடைய உறவினர்களுடைய, அதாவது அவருடைய தாயினுடைய உடற்கூற்று மாதிரியோடு பொருந்தவில்லையாம். அதனை கஷ்டப்படுத்தித்தான் பொருத்தி இருக்கின்றார்கள் கடந்த ஆட்சியாளர்கள், குறிப்பாக கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கம். எனவே அதனை ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் வந்தபோது இந்த டிரான் அலஸ், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இந்த டிரான் அலஸ் குறிப்பிட்டிருந்தார். இதிலே ஒரு சந்தேகம் இருக்கின்றது, இந்த ஜாஸ்மின் உயிரிழந்திருக்க வாய்ப்பில்லை, அதாவது இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலோடு தொடர்புடைய இந்த ஜாஸ்மின் உயிரிழந்திருக்க வாய்ப்பில்லை, உயிரோடும் இருக்கலாம். எனவே எனவே அவர் அவருடைய உடற்கூற்று மாதிரிகள் பொருந்தா இரண்டு முறை பொருந்தவில்லை, மூன்றாவது முறைதான் பொருந்தியது என்றும் குறிப்பிட்டிருந்தார். எனவே இப்போது அதிலும் ஒரு சந்தேகம் எழுந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது.
ஒருவேளை அவர் உயிரிழக்கவில்லை, அவர் நாடு கடத்தப்பட்டு விட்டாரோ இந்த ஆனந்தன் ஊடாக என்ற அடிப்படையிலே அந்த புலனாய்வு ஊடகமானது இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கிறது. இது ஒரு மிக பெரும் பேசுபொருளாக மாறி வருகின்றது. காரணம், ஆனந்தனிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிவருகின்றது என்பதுதான் உண்மையான விடயம். எனவே குற்ற தடுப்பு விசாரணை பிரிவு தீவிரமான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். மிக விரைவிலே இந்த ஆனந்தனிடமும் நடத்தப்படுகின்ற விசாரணை முடிவுகள் வெளிவரும் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அதுவும் வடக்கிலே, அதுவும் யாழ்ப்பாணத்திலே அடிக்கடி கைதுகள் இப்போது இடம்பெற ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயத்தை மையமாக கொண்டு பல இந்த போதைப்பொருள் கடத்தலோடு தொடர்புடையவர்கள் எல்லாம் இப்போது கைது செய்யப்படுகின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் பார்க்கிற போது கெசல் பத்ர பத்மேனுடைய தொலைபேசி, அதாவது குப்பையை கிண்டினால் நாட்டம் தாங்க முடியாது என்றார் போல் அவருடைய தொலைபேசியிலே கிண்ட கிண்ட தொலைபேசியை சோதிக்க சோதிக்க மிக பெரும் அதிர்வலைகள் எல்லாம் அதிர்ச்சிகள் எல்லாம் வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக ஆறு நடிகைகள், அதிலே ஒருவர் மிஸ் ஸ்ரீலங்கா என்ற பட்டத்தை வென்ற ஒரு மிக முக்கியமான ஒரு அழகி, அவரும் அதிலே, அதாவது இந்த கெசல் பத்ர பத்மேவோடு வெளிநாட்டுக்கு சென்ற போது, கட்டார், துபாய் போன்ற நாடுகளுக்கு சென்ற போது அங்கே இந்த கெசல் பத்ர பத்மேவோடு மிக நெருக்கமாக, அதாவது மிக நெருக்கமான உறவு நிலையில் இருந்திருக்கின்றார்கள். அதிலும் ஒரு நடிகை தானும் தன்னுடைய காதலனும் மிக நெருக்கமாக இருக்கின்ற காணொலி, அது சொல்வதற்கே வாய்க்கூசமாக இருக்கும், என்னென்றுதான் அதை அனுப்பினார் தெரியவில்லை. மிக மிக நெருக்கமாக இருந்த காணொலியை கெசல் பத்ர பத்மேவுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றாராம். அது கெசல் பத்ர பத்மேவுடைய தொலைபேசியில் இருக்கின்றதாம். அதோடு இதுவரையிலே பியூமி ஹன்சமாலினியிடம் மாத்திரம்தான் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு வாக்குமூலங்களை பெற்றிருக்கின்றது. கிட்டத்தட்ட ஐந்து மணித்தியாலங்கள் வாக்குமூலம் பெற்றிருக்கின்றார்கள். இந்த பியூமி ஹன்சமாலினியும் இந்த கெசல் பத்ர பத்மேவோடு தொடர்பிலே இருந்தார் என்ற அடிப்படையில் எனவே இப்போது ஆறு பேர் சிக்கியிருக்கின்றார்கள். அதிலே ஐந்து நடிகைகள், ஒருவர் இலங்கையினுடைய, அதாவது இலங்கை அழகி என்ற பட்டத்தை, மிஸ் ஸ்ரீலங்கா என்ற பட்டத்தை வென்ற அந்த பெண்ணும் கெசல் பத்ர பத்மேவோடு மிக நெருக்கமாக இருந்திருக்கின்றார். புகைப்பட ஆதாரங்களை கொண்டு இப்போ இப்போது அவர்களிடம் தீவிர விசாரணைகள் நடத்தப்பட இருப்பதாகவும் மேலும் பல பல ஆதாரங்கள் வெளிவருகின்றது இந்த கெசல் பத்ர பத்மேயுடைய தொலைபேசியில் இருந்து என்பதுதான் இப்போது வருகின்ற செய்தி. எனவே இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.